கலங்கும் மனம். நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவை கேட்டுட்டு இன்னைக்கு ஒருத்தவங்க அவங்களோட வாழ்க்கை கதையை பதிவுகளாக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவை நம்ம இப்போ போட வந்திருக்கோம். நான் தான் நிஷா. அப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா மாமாவை கட்டிக்கன்னு சொன்னாங்க. அவன் உன்னை படிக்க வைப்பான்னு சொன்னாங்க. எனக்கும் என் மாமாவை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அப்பா அம்மா கிடையாது. எங்கள் அம்மா தான் எல்லாமே. எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் செய்வார். நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் மாமாவை பார்த்து வளர்ந்துருக்கேன். எங்கள் மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கார். பன்னெண்டாவது படிக்கும் போது அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. படிக்க போகலை, படிப்பை நிறுத்திட்டார். நானும் எங்கள் மாமாவை கட்டிக்கலான்னு ரொம்ப ஆசையை வளர்த்துருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் சாயந்தரம் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா யாரையோ திட்டிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும் அது என் மாமா தான். நான் ஆசையாக மாமாவை பார்க்கலான்னு வீட்டுக்குள்ளே போனேன். எங்கள் அம்மா மாமாவை திட்டிக்கிட்டே வெளியே வந்தாங்க. எங்கள் மாமா என்னை பார்த்ததும், நிஷா நீ படிச்சு முடி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் முடியாது, உங்களை இப்போவே கட்டிக்கணும்னு கேட்டேன். இல்லை நிஷா, நான் வீடெல்லாம் கட்டி செட்டில் ஆயிடுறேன், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ அது வரைக்கும் ரெண்டு வருஷத்துல படிச்சு முடி, அதுக்குள்ள நம்ம எல்லாம் செட்டில் ஆயிடும், கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னார். நான் அதை ஏற்றுக்கவே இல்லை. ஒரு வார பிரச்சனைக்கு அப்புறம் மாமா, சித்தப்பா, சித்தி, அம்மா எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க. நான் படிச்சு முடிக்கிறதாவும் அவர் வீடு கட்டி செட்டில் ஆகிறதாவும் அந்த வீட்டிலேயே கல்யாணம் வச்சுக்கலான்னு. கொஞ்ச நாள் கழிச்சு மாமா அவங்க இடத்துல வீடு கட்டிக்கிட்டு இருந்தாரு. என் ஊர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வீட்டில் தான் உனக்கு கல்யாணம்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே டைம்ல காலேஜில் அஸ்வின் ஒரு பையன் என்னை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அவன்கிட்ட என் மாமாவை தான் கட்டிக்க போறேன், அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டா வேணா பழகலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அஸ்வினை சொல்லி என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மாமாவை ரொம்ப நேசிச்சுக்கிட்டு இருந்தேனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நேசிப்பை கம்மி பண்ண ஆரம்பிச்சேன். மாமா நினைப்பு குறைய குறைய அஸ்வினோட நினைப்பு அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. அது காதலான்னு கேட்டா கிடையாது. ஆனா என்னவோ தெரியல, அஸ்வினை அதிகமா நினைக்க ஆரம்பிச்சேன். மூணாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அஸ்வினும் நானும் ரொம்ப க்ளோஸா பழக ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் அஸ்வினும் என்னையும் ரொம்ப சேர்த்தி வச்சு ரொம்ப இதா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாண நாளும் நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. மாமாவும் வீட்டை கட்டி முடிச்சாரு. வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு நல்ல நாள் குறிக்க முடிவு பண்ணாங்க. எங்க அம்மா என்னை கூப்பிட்டு அடுத்த பீரியட்ஸ் டைம் எப்போன்னு கேட்டாங்க. நானும் சொன்னேன். அதுலேருந்து பத்து நாள் கழிச்சு ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்துக்கு தேதியை முடிவு பண்ணாங்க. நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அஸ்வின் கூட பேசுறதையும் குறைச்சிக்கிட்டேன். கடைசியா ரெண்டு வாரமாச்சு அஸ்வின் கூட பேசி.
கல்யாணத்துக்கும் ரெண்டு நாள் தான் இருக்கு, ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. ஆனா இருந்தாலும் பத்து நாளைக்கு முன்னாடியே நடக்க வேண்டிய பீரியட்ஸ் டைம் இன்னும் நடக்கலையேன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். அவ கல்யாணத்துக்கும் பீரியட்ஸ்க்கும் என்னடி சம்மந்தம்னு கேட்டா. கல்யாணம் கோவிலில் தானே நடக்கும், பீரியட்ஸ் டைமில் கோவிலுக்குள்ளே போகக்கூடாதுல்ல, அதனால தாண்டி அந்த தேதியை மாற்றி போடுறாங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவள் அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மறுபடியும் என்கிட்ட ஃபோன் பண்ணி, நீ கன்சீவாக இருக்கேன்னு நினைக்கிறேன்டி, அதனால தான் பீரியட்ஸ் ஆகலைன்னு சொன்னான். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னால் முடியலைங்க. அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அதை இன்னைக்கு நினைச்சாலும் உடம்பெல்லாம் அதிருது. அப்போ ரொம்ப பயத்தில் இருந்தேன். ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். அவள் உடனே அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு ஒரு பீரியட்ஸ் கார்டு ஒன்று வாங்கிட்டு வந்து தந்தா. பீரியட்ஸ் கார்டை யூஸ் பண்ணி பார்த்தேங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் கன்சீவாக இருக்கேன். பெண்மையின் கொள்கையை வகுத்தவன் எவனோ, என்னை நான் தொலைத்ததை நான் அறியச் செய்வது சரியா? கடவுளின் பார்வையில் கருணையற்ற கண்ணகி நான், இனி சொர்க்கமோ நரகமோ முடிவுகள் என்னதே. அழுகிறதெல்லாம் அழுது முடிச்சுட்டு அஸ்வினுக்கு கால் பண்ணேன். அஸ்வின் அதிர்ந்து போனான். அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கால் பண்ணான். கால் பண்ணி போயிடலாம் வான்னு கூப்பிட்டான். வேற வழி இல்லை, அஸ்வினோட போறதுன்னு முடிவு பண்ணேன். நைட்டு பத்து மணிக்கு ஃப்ரெண்டு கூட கார்ல வந்தான். என்னை கூட்டிட்டு போக கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருந்த நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, மாமா என் கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்திருந்தாரு, அதையும் எடுத்துக்கிட்டு நைட்டு அஸ்வினோட கிளம்பி மயிலாடுதுறைக்கு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டோம். வாழ்க்கை பயணத்தை தேடி. இதுக்கு முன்னாடி பழனியோட நினைவுகளை பதிவுகளா போட்டிருந்தாங்க. அதுல அவங்க மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு முந்தத்து நாள் நைட்டு ஓடி போயிருந்தா. அதுல பழனி சொல்லியிருந்தாரு, அவங்க மாமா பொண்ணு மூணு குழந்தைங்களோட அம்மா வீட்டுக்கே திரும்பி வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு. பழனி அந்த இடத்துல மட்டும் பொய் சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா நான் தான் அந்த மாமா பொண்ணு நிஷா, நான் ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. அதை மட்டும் எங்க மாமா எனக்காக மறைச்சிருந்திருக்காரு. அதுக்காக தான் இந்த பதிவையே நான் போட்டிருக்கேன். நான் சந்தோஷமா இல்லைங்க, என் கூட புருஷன் இல்லைங்கிறத அதை மறைச்சிட்டாரு. நான் புருஷன் இல்லாம மூணு குழந்தைங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மாமாவுக்கு செஞ்ச துரோகம்தான் விதி என் நினைவுகளை இப்படி படைச்சிருக்கான். மாமாவுக்கு செஞ்ச கொடுமைக்கு தான் கடவுள் எனக்கு இந்த நிலையை தந்திருக்காரு. அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்ப மாமாவுக்கும் கல்யாணம் ஆகலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மாமாவுக்கு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கும். இன்னும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இருக்கு, ஆனா கல்யாணம் இன்னும் ஆகலை.
நானும் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கேன். என் மாமாவுக்கு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் நான் அவரை விட்டு போக மாட்டேன். இப்போ என் ஆசையே என் மாமாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் தான். அப்படி அமைச்சு கொடுத்துட்டா என் வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்ச மாதிரி உணருவேன். கலங்கும் மனம். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நினைவுகள் இருந்தா அந்த நினைவுகளை நீங்கள் பதிவுகளாக மாற்றணும்னு நினச்சா கலங்கும் மனம் வாட்ஸ்அப் நம்பரில் குறுஞ்செய்தியாக பதிவிடுங்க. WhatsApp number nine seven five one two four double one five seven. கலங்கும் மனம். எந்த தலைப்பில் கவிதை வேண்டும் அதை கருத்தலையில் எழுதுங்கள். அந்த தலைப்புகளில் கவிதைகள் பதிவிடப்படும்.